எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறளின் வழியாக நம்ம இந்த குறளின் காணொளி மூலமாக உங்களை சந்திச்சிட்டு இருக்கேன். தினம் தினம் ஒவ்வொரு குறளை நாம் விளக்கம் சொல்லிட்டு கொண்டிருக்கோம். அதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆக சிறப்புங்க. எப்படிங்க இவரால மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? அதுவும் நம்முடைய அறிவில் நம்முடைய மனசிலும் நிறுத்து நிலைக்கும்படியான சொற்களை தேடி தேடி போட்டிருக்காருங்க. எப்படிங்க இவரால மட்டும் இப்படிலாம் பேச முடியுது? அப்படி என்னங்க சொல்றாரு? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்றாரு. எப்படி ஏன் இவரால் மட்டும் இப்படிலாம் சிந்திக்க முடியுது? யார் ஒருவர் தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் என்று அன்பு செலுத்தி வாழ்வது மட்டும் அல்லாமல் அவரு நேர்மையா சேர்த்த பொருளை தன்னுடைய சுற்றங்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொண்டு அற வழியில் செலவு செய்கிறாரோ அவருடைய இந்த வாழ்க்கை நல்ல பண்பாகவும் அமையும், அதுவே நல்ல பயனாகவும் அமையும் என்று ஆக அற்புதமா சொல்லியிருக்காருங்க. இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, வருங்கால சமுதாயத்தினருக்கு இதை சொல்லி நாம புரிய வைக்கணும். இதை ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு சொல்லி எடுத்து சொல்லுங்கள். நாம் நேர்மையாக சம்பாதிக்க வேண்டும். அந்த சம்பாதித்தியத்தை நேர்மையாக சம்பாதிப்ப அந்த செல்வத்தை உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அற காரியங்களுக்கு அதை செலவிட வேண்டும். இதனால் வரும் புகழ்தான் நிலைத்து நிற்கும், பயனுள்ளதாக இருக்கும், வாழ்க்கை பண்படும் என்று சொல்லுங்கள். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.